ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கான மார்ச் மாத சம்பளம் சார்ந்து ஒரு முக்கிய அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதத்தினுடைய கடைசி நாளில் அவர் வங்கி கணக்கில் வர வைக்கப்படுறது வழக்கம். ஸோ ஒருவேளை கடைசி நாள் வந்து வேலை நாளாக இல்லாமல் விடுமுறை நாளாக வரக்கூடிய பட்சத்தில் அதற்கு முந்தைய நாளில் வந்து வர வைக்கப்படும். உதாரணத்திற்கு இப்போ கடைசி நாள் வந்து 30ஆம் தேதியில் முடிவடையுதுன்னா 29, 30 ஒருவேளை சனி ஞாயிறுகளில் வரக்கூடிய பட்சத்தில் 28ஆம் தேதியே வந்துட்டு அவருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். இதான் வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை. அண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும், மார்ச் மாத ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம்ன்றது வங்கிகளுடைய ஆண்டு கணக்கு நிறைவு நாளாக இருக்கிறதுனால மார்ச் மாத ஊதியம் மட்டும் ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு மேலே தான் வர வைக்கப்படும். இது வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை தான். இந்த நிலைமையில தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு மார்ச் மாத ஊதியம் சார்ந்து இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. ஸோ முதலாவது அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழக அரசு ஊழியர்களுக்கான அந்த வருமான வரி பிடித்தம் சார்ந்த அனைத்து பணிகளுமே பிப்ரவரி மாத ஊதியத்தோடய அட்ஜஸ்ட் பண்ணப்பட்டுருச்சு. அதனால் மார்ச் மாத ஊதியம் நம்ம ஏப்ரல் மாதம் தான் பெறோம். அதனால் புதிய நிதியாண்டிற்கு வந்து நம்ம வருமான வரி பிடித்தம் செய்யணுமா அப்படின்ற குழப்பம் நிறைய அரசு ஊழியர்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அந்த IFHRMSலேயே ஆட்டோமேட்டிக்காக அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா பிடித்தம் செய்யணும், உங்களுடைய ஊதியத்திற்கு பிடித்தம் செய்யணுமா வேண்டாமான்ற பணிகள் IFHRMSலேயே ஆட்டோமேட்டிக்காக செய்திடும். ஸோ அதனால் யாரும் அது பற்றி எந்த விதமான குழப்பம் அடைய தேவையில்லை. அண்ட் இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, வருகின்ற நிதியாண்டிலிருந்து ஏற்கனவே மத்திய அரசாங்கம் பட்ஜெட்டில் அறிவிச்சதுபடி 12 லட்சம் வரைக்குமான அந்த ஊதியத்திற்கு வந்து எந்த விதமான வருமான வரியும் செலுத்த தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம ஏற்கனவே கடந்த வீடியோக்குள்ள சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு 55,900 ரூபாய் வரைக்கும் பேசிக் பே இருக்கக்கூடிய அந்த அரசு ஊழியர்களுக்கு பெரும்பாலும் இந்த வருமான வரி பிடித்தம் அப்படி இருக்காது. ஸோ உங்களுடைய ஒரு ரஃப் கால்குலேஷன் மாதிரி நீங்களே இப்போ போட்டு பார்த்துக்க முடியும். நம்மளுடைய கடந்த வீடியோக்களோட ஒரு ரஃப் கால்குலேஷன் ஷீட்டை கொடுத்துருந்தோம். ஸோ அதில் நீங்கள் பெறக்கூடிய ஊதியத்தை அடிப்படையில் உங்களுக்கு இந்த 12 லட்சம் ப்ளஸ் இந்த 75,000 ஸ்டாண்டர்ட் எல்லாம் சேர்த்து 12.75 லட்சம் வரைக்கும் உங்களுடைய ஊதியம் வருது அப்படின்னா நீங்கள் இப்போ அட்வான்ஸ் டேக்ஸ் மாதிரி எந்த விதமான வருமான வரி பிடித்தமும் செய்ய தேவையில்லை அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருகின்ற மார்ச் மாதத்தில் ஸோ பொதுவாக இப்போ 10 தேதி வரப்போகுது இல்லைங்களா, இப்போ வந்துட்டு பே பில்கள் தயார் செய்யக்கூடிய பணிகள் எல்லாமே உங்களுடைய அலுவலகங்களை தொடங்கியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய அதாவது இந்த பேபிள் சப்மிட் பண்ணும்போது இந்த மாதத்திற்கான பேபிளை வந்துட்டு அட்வான்ஸாகவே வழக்கமாக 20 தேதிக்கு மேலே வந்து பேபிள் சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த ஆண்டு கணக்கினுடைய நிறைவு நாளாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு 2 நாட்களுக்கு முன்னதாகவே வந்துட்டு இந்த ஊதிய பட்டியலில் கருவூலங்களை சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுற்றறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ மார்ச் மாத ஊதிய பட்டியல் தயார் செய்யக்கூடிய நண்பர்கள் ஒரு அட்வான்ஸாகவே குறைந்தபட்சம் ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடியே வந்துட்டு ஊதிய பட்டியலில் கருவூலத்தை சமர்ப்பிச்சிங்க அப்படின்னா, அதாவது அந்த ஏப்ரல் 2 தேதியிலேயாவது அட்லீஸ்ட் கிரெடிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா, இதுதான் மார்ச் மாத ஊதியம் சார்ந்த வெளியாக இருக்கக்கூடிய அறிவிப்பு. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.